குறிப்பாக துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு ஏதேனும் நன்மை நடந்திருக்குமே ஆனால் ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, உங்களை ஒரு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு வழி நடத்துகிறாங்க, உங்களுக்கு ஒரு உதவி செய்கிறாங்க அப்படின்னாக்கா அதையெல்லாம் நீங்கள் திரும்ப செலுத்த வேண்டிய கால நேரம், கணக்கு வழக்குகளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கால நேரம். அப்போ அதெல்லாம் நீங்கள் அதை திருப்பி கொடுப்பீர்களே ஆனால் அப்போ தான் உங்களுடைய பாவத்துவம், உங்களுடைய கர்மா குறையும். துலாம் ராசி என்பர்களே, 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். மிகப்பெரிய கர்மஸ்தானம் 10ஆம் இடம்தான். ஒன்பதாம் இடங்கிறது தகப்பனுக்காக கர்மான்னு அதை சொல்கிறாங்க. ஆனால் அதை விடலும் 10ஆம் இடம்தான் உண்மையான கர்மஸ்தானம். அப்போ நிச்சயமாக பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் நம்முடைய துலாம் ராசி அன்பர்கள் இருக்கிறார்கள்.